பறவை கத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்திங் ஏதோ யூனிக்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல சம்திங் ஏதோ பேட் வைபாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் எனக்கு. ஆனால் பயங்கரமாக ஸ்வெட் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விஷயத்தை என்னால் பார்க்க முடியுது. நான் உண்மையில சொல்கிறேன், வேற லெவலில் வந்து இப்போ மக்கள் இந்த சைடு வர்றதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்றது.
திருச்சியில இப்படி ஒரு அமானுஷ்யமான கோவில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிய மன்னனால கட்டப்பட்டது. இந்த கோவில் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த கோவிலை சுத்தி காடா இருக்கனால வித்தியாசமான சத்தங்களும் அமானுஷ்யமான விஷயங்களும் நடக்கிறதா சொல்லப்படுது. இங்க இவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இங்க முதல் பூஜை பண்ணதுக்கு பிறகுதான் திருச்சியில இருக்க வெக்காளியம்மன் கோயிலுக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த கோவிலை பத்தி
Welcome back to Dani video. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மத்தியானத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு எல்லாருமே பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்தால ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். ஸோ இன்னைக்கு அந்த பிளேஸ்க்கு தான் இன்னைக்கு வந்திருக்கேன். இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருச்சி உறையூர் பக்கத்தில் சோழவந்தான் பாறைன்ற ஒரு பாறை பக்கத்தில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட கோயிலோட இது நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரலாறு சுமந்த இடம். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு மேலே ஒரு பழமையான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்க்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். ஸோ எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு பாறையை வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா அப்படியே குடைமர் இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான இருக்கு. இந்த பாருங்க, இந்த கல், இந்த இடத்தெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஆக்சுவலா ஏன் இது இப்படி இருக்கு அப்படின்னு தெரியல. ஒருவேளை இது கல் மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கூடாரமா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் வந்து எனக்கு எழுப்புது. ஸோ இது அப்படியே பார்த்தீங்கன்னா பெருசா போதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதோட இது எண்ட் ஆகுது. எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கு. ஸோ இந்த கோயிலோட ஹிஸ்டரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1000+ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த கோயிலோட இது இருக்கு. ஆனால் இது எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்றது எக்ஸாக்டா தெரியல. அந்த பிளேஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேன். Let's get into the video. இந்த மாதிரியான பாறையை நான் இங்கே பொதுவாக நான் பார்த்தது இல்லை. பறவை கத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்திங் ஏதோ யூனிக்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அது என்ன மாதிரி யூனிக்கான விஷயம் அப்படின்னு தெரியல. மக்களோட சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் கேட்குது. ஆனால் இதுக்கப்புறமேட்டு வர்ற சவுண்டு எதுவுமே நம்மளுக்கு கேட்கல. அதுவே மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரியான சவுண்ட் வந்து எனக்கு வந்து ஒரு உள்ள ஏற்படுத்துது. ஏன்னா இங்கே இருக்கிற இடம், இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியோட hottest city, busiest city, busiest place அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்க இந்த பிளேஸ் தான். அண்ட் என்னமோ தெரியல, எனக்கு கிளைமேட் வந்து மழை வர மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பயங்கரமாக உள்ள ஸ்வெட் ஆகி ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. பர்டிகுலராக இந்த பகுதிக்கு வந்த உடனே எனக்கு ஏன்னு தெரியல ஆக்சுவலாக. போலாம்.
ஸோ அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மர்மமான ஒரு இடம் மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மூங்கில் காடு மாதிரி இருக்குது. அண்ட் இந்த சைடில் வந்து மனுஷங்களோட நடமாட்டமே சுத்தமாக ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா காடு பகுதியாக தான் இருக்குது. இதுக்கு அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள்ளு செடி எல்லாமே இதாக இருக்குது. பயங்கரமாக ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. என்னமோ தெரியல, சம்திங் ஏதோ பேட் வைபாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் எனக்கு. ஆனால் இந்த இடத்துல ஏதோ ஒரு பேட் வைப் எனக்கு ஃபீல் பண்ணுது. ஸோ அப்படியே நம்ம வந்து உள்ளே போகலாம். மன்னர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரகசியமாக இந்த இடத்துல வந்து நிறைய டைம் வந்து ஒளிஞ்சிருந்திருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பல மந்திர தந்திரங்கள்லாம் வந்து செஞ்சிருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல பயங்கரமான முதலைகள்லாம் விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். இது எப்படியோ இந்த இடத்துல நிறைய வந்து பாருங்க, பயங்கரமாக ஸ்வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போய் பார்க்கலாம். சவுண்டு கேட்குதா? உள்ளே போகும்போது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து நடந்து வந்திருக்கு. ஆனால் நம்ம அங்கே வந்து போக வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா அதோ அந்த இடம் இருக்குது. அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பிளேஸ்க்கு தான் போகணும். பாறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருண்டு இதோட வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. இது எங்கே போகுது அப்படின்னு தெரியல. தொடர்ச்சி இதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் எப்படி போகிறதுன்னு தான் தெரியல. சம்திங் அங்கே யூனிக்காக ரொம்ப க்ரீப்பியாக இருக்குது அந்த இடம் மட்டும். அதோ அந்த இடம் தெரியுது இல்லையா, அது ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப ரொம்ப க்ரீப்பியாக தெரியுது எனக்கு. யூனிக்காக இருக்குங்க. நான் ஆக்சுவலாக நிறையா சில பிளேஸ்க்கெலாம் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்தோட வைப் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கோயில் இருக்குது இந்த சைடில். இந்த கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயத்தை என்னால் பார்க்க முடியுது. முடிஞ்சால் நான் அங்கே இடத்துக்கு போகிறேன். சவுண்டு கேட்குதா? ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் அப்புறமேட்டு இந்த பிளேஸ்க்குள்ளே வந்தாச்சு. இந்த இடம் தான் வந்து நான் சொன்ன ஒரு ரொம்ப மர்மமாக இருக்கிற இடம். இந்த பகுதிக்குள்ளே இந்த யாரும் வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஆக்சுவலாக இது மதியான டைம் தான் வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஃபுல்லாகவே இந்த பாருங்க, இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எதுவும் தெரியல. ஆனால் இங்கே பார்த்தீங்களா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சவுண்டு கேட்குதா? ஏதோ மனுஷ குரல் அழுகுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. சவுண்டு கேட்குதா? செம்மையாக இருக்குது கைஸ். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில சொல்கிறேன், வேறு லெவலில் வந்து ஒரு வாவ் மூமெண்ட்டான ஒரு த்ரில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஃபேஸ் வந்து பயங்கரமாக ஸ்வெட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடம். நீங்கள் அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் சொல்லலாம், நான் நின்றுட்டு இருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயில் பகுதியில் நின்றுட்டு இருந்தேன், நல்லா எனக்கு ஸ்வெட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மூங்கில் காடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டிருக்கு. அதாவது எங்கள் என்விரான்மெண்ட் ஃபுல்லாகவே மூங்கில் காடு தான் இருக்குது. ஆனால் இருந்துமே எனக்கு பயங்கரமாக ஸ்வெட் ஆகிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஏதோ சம்திங் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் எனக்கு என்ன அந்த சம்திங் என்ன அப்படின்றது எனக்கு தெரில. அந்த சம்திங்கை யோசிச்சுட்டே இருக்கேன்னா ஸோ ஏதாவது நடக்குதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மீன் வெயில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில இடையில உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும். சின்ன குழந்தைங்க, இந்த பெல்லோட சவுண்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப இங்கே கேட்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப க்ரீப்பியாக இருக்குது ஆக்சுவலாக. கேஜிஎஃப் படத்தில் சொல்லுவாங்களே, இதோட ஆலயம் தெரியாமல் என்னால் காலை விட முடியாதுன்ட்டு. நான் விட்டுட்டேன். நெகட்டிவ் வைப் இருக்கா இல்லை பாசிட்டிவ் வைப் இருக்கா அப்படின்றது தெரியல. ஆனால் ஏதோ ஒரு வைப் மட்டும் இதுக்குள்ளே சுற்றிட்டு இருக்குன்றது மட்டும் என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியுது. இதோட ஆழம் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த ஆளுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க ஆக்சுவலாக. இந்த ஸ்பெசிஃபிக்காக இப்போ நின்று இல்லையா இந்த இடத்துல வந்துருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே ஏன் மக்கள் இந்த சைடு வர்றதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் நான் கன்ஃபர்மேஷன் பண்ணணும். ஆனால் யாரும் இருந்தாங்கன்னா கேட்கலாம், யாருமே இந்த சைடு வரவும் மாட்டுறாங்க. எல்லாம் எங்கே போனாங்க அப்படின்றது தெரியல. மாடு மேய்ச்சிட்டு இருக்கு. ஆனால் இதை மேய்க்கிறதுக்கு அந்த ஆளுங்க இருக்கணும் இல்லையா அந்த இடத்துல, அந்த ஆளுங்களையுமே காணோம். எங்கே போயிருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வந்துமே இந்த இடத்துல ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு. கேட்குதா உங்களுக்கு? இந்த குழந்தைங்கெல்லாம் பேசுகிற மாதிரி சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். தூரத்துல இருந்து பேசுகிறாங்கனாலுமே என்ன, நான் வர்ற வழியில ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அங்கே காணோம். அவங்க எங்கே போனாங்க அப்படின்றதுமே எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. தண்ணியை பாருங்க, ஆக்சுவலாக ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமான தண்ணியாக போயிட்டுருக்கு. இது என்ன கலர், ஒரு வேற ஏதாவது ஒரு கலர் இருந்தால் கூட நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பட் அதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு என்னென்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சைட்லேருந்து வந்துட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த சைடில் இருக்கு இல்லையா, நான் அங்கேருந்து தான் அந்த பகுதியிலேருந்து தான் நடந்து வந்தேன். அந்த இடத்துலேருந்து இப்போ இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு கல்லெல்லாம் இந்த இடத்துல ரொம்ப ஒரு புதைச்ச மாதிரி ஒரு இடம் இருக்குது. பாட்டில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடக்கு இந்த இடத்துல. ஏதோ தண்ணி அடிச்சிருக்காங்க அந்த இடத்துல. எது என்னவோ தெரியல, நான் ஏதோ ஒன்று இருக்குன்றது மட்டும் என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உறையூருன்ற பிளேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட்டாக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயனார் கோவில் இருக்கும் இல்லையா, அந்த ஐயனார் நான் உங்க கோயிலை வந்து நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். பல வருஷமா பழி வாங்கிட்டு இருக்க அந்த நாகம் வந்து நம்மளை எங்கே வேணா குத்தலாம். இங்க பாருங்க, எவ்வளோ அடசல்ல சின்ன சின்னதாக ஏதோ ஒரு கேப்ல ஏதோ விழுவுற மாதிரி சவுண்டு கேட்குது. தெரியுதா? நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணி கேளுங்க. கேக்குதா? தண்ணி அதோட எண்டு அங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த பிளேஸோட எண்ட் ஆகுது. ஆக்சுவலாக இப்போ இங்கே கிடக்கிற அந்த மூங்கி கட்டையை வச்சு தான் நான் அந்த இதை கிராஸ் பண்ணி போகணும். நான் அதுக்கு உண்டான ரெடியை ஃபஸ்ட்டு பண்ணணும்னா கேமரா இந்த இடத்துல வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ணிட்டு வரேன் அந்த இடத்த போயிட்டு. இந்த இப்போ நான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இடம் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அதுக்கு இந்த மூங்கில் கட்டையெல்லாம் எனக்கு தேவைப்படுது. இந்த மூங்கில் கட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டா தான் நான் இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணி அங்கே வந்து போக முடியும். அதுக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம் அந்த இடத்துல. ஏன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது. நான் யூனிக்குன்னு சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த சொல்லி புரிய வைக்கணும்.
நான் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு உண்டான சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டேன். கடைசியாக ஒரே ஒரு மூங்கில் கட்டை மட்டும் எடுத்துகிட்டு இதை பாதுகாப்பு வச்சுட்டு அப்படிங்கிறது கிளம்ப போகிறேன். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு மேன் விஷுவல் மாதிரி இருக்கலாம். ஆனால் எப்படி சொல்கிறேன்னா, தெரியாமல் இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டேன். நான் அந்த இடத்துல காலை வச்சேன் அப்படின்னு புதக்குழி மாதிரி இருக்குது. பாதி ஏதாவது முட்டிக்கால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேறு அந்த இடத்துக்குள்ளே போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப ரிஸ்கியாக இதை நான் தேவையில்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு பதட்டம் இருக்குது எனக்கு. பாருங்க, எடுத்து வச்ச ஒவ்வொரு இடமும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கடைசியாக இதை வச்சு தான் நம்ம வந்து அங்கேருந்து இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணோம். நான் கொண்டாந்து போட்ட இந்த மூங்கில் எல்லாம் இப்படி தான் போட்டிருக்கேன். இதில் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த சேர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் போகுது. நான் போட்டு வச்ச மூங்கி இதை தாண்டி தான் நாங்கள் வந்து போகணும். இதோ அங்கே தெரியுது இல்லையா, அந்த கோயிலுக்கு போக வேண்டியது. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த ஃபோனை நான் வச்சு நடந்தேன்னா கண்டிப்பாக நான் உள்ளே மாட்டிக்குவேன். என் பாக்கெட்டில் வச்சுட்டு அங்கே போனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சார் ஆப் வந்து நான் இப்போ டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எந்த ஒரு ப்ரமோஷனும் கிடையாது. இது என்ன இதுன்னா தெரியாது. அப்நார்மல் ஆக்டிவிட்டிஸ் இங்கே எதுவும் நடக்குதா, இதை தாண்டி நம்மளை தாண்டி ஏதாச்சும் ஒரு வித்தியாசமான சக்தி இருக்கா? நான் ஒரு கோயிலுக்கு வந்துட்டு பேய் இருக்குதான்னு சொல்ல வரல. இந்த இடத்துல ஏதோ சாமியோட நடமாட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது இருக்குதான்னு சொல்லி ஃபைண்ட் ஆகும். ஸோ இப்போ வரைக்கும் நான் டிடெக்ட் பண்ண வரைக்கும் ஒரு டிடெக்ட் பை சென்சார்ன்ற ஒரு ஆப் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நத்திங் டிடெக்டட் இது வரைக்கும் வருது. -42 இந்த சைடில், நான் உட்காந்துருக்கிறது 11 ஒய்ன்னு இருக்குது, 12, அப்புறம் பார்த்தீங்கன்னா செட் அந்த சைடில் இருக்குது. இது வரைக்கும் எதுவும் டிடெக்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் தூரம் எதுவும் போயிட்டு பார்க்கணும், எதுவும் டிடெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. டிடெக்ட் ஆனிச்சுன்னா அந்த இடத்துல சம்திங் ஏதோ இருக்குன்னு அர்த்தம். நான் யோசிச்சதும் நான் கன்ஃபார்ம் பண்ணது ஏதோ இருக்குதுன்னு நான் சொல்லி அர்த்தம். அந்த பக்கத்தில் போகிறேன்.
டேவிட் என்னை ஃபாலோ பண்ணுறான். நம்மளோட கேமராமேன் வந்து டேவிட். இது வரைக்கும் நத்திங் டிடெக்டட்னா வருது. எது வேணா டிடெக்ட் ஆகும். நம்ம போய் கோயிலுக்குள்ள வந்து ஆக்சுவலாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பாருங்க, ஒரு மீனோட எம்ப்ளம் மாதிரி இருக்கு. இல்லை அது சங்கோட எம்ப்ளமான்னு தெரியல. ஆனால் சம்திங் ஏதோ யூனிக்காக இருக்குது. சிவப்பு கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஏதோ யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த சைடில் ஏதாச்சும் ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அதை மட்டும் சொல்லுது, எனக்கு செக் பண்ணுறது நான் அப்படி தான் யோசிச்சிருக்கீங்க. இதோட அசம்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50னா என்னோட அசம்ஷன் 50 வச்சு தான் நான் கால்குலேட் பண்ணி தான் பண்ண போகிறேன். இது பாருங்க, தூணு கைஸ், ஆக்சுவலாக வந்து தூண் கிடக்கு பாருங்க. இது ஃபுல்லாக தூணு. அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸ் இருக்குது. நான் இன்ன வரைக்கும் எனக்கு எதுவுமே டிடெக்ட் ஆகலன்னு தான் வருது. என்ன டேவிட்? பார்த்து வரேன், பார்த்து வரேன். இது பாருடி, புதுசு. இது வந்து ஒரு என்னடா அது?
திரிசூலம் சோழர்களோட அடையாளம்.
இது வந்து சோழர்களோட அடையாளமா? இல்ல இல்ல, சொல்லு சொல்லு சொல்லு.
அதாவது நிலத்தை தானம் பண்ணதுக்கான அடையாளமா இந்த திரிசூலம். சிவனுக்கு உரிய திரிசூலத்தை வந்து அடையாளப்படுத்துவாங்க. இந்த நிலத்தை தானம் பண்ணதுக்கு அடையாளமா. கல்வெட்டு ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க.
கல்வெட்டு. இது வந்து என்னன்னா சிவனுக்கு வந்து ஐ மீன் நிலத்தை வந்து தானம் பண்றதுக்கு உண்டான அடையாளமா இது திரிசூலம் இது. இப்போ இந்த இடத்துல தான் எங்கேயோ வந்து வச்சிருந்துருக்காங்க. இது இந்த இடத்த க்ளீன் பண்ணும் போது அப்போ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த இடத்த நம்ம வந்திருந்தோம் இல்லையா, அந்த இடத்த நினச்சி தான் நம்ம க்ளீன் பண்ணியிருப்போம். அதுலேருந்து கிடைச்சது தான் இந்த திரிசூலம். ஸோ இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கோயில் இருக்கு. நம்ம அதை தான் பார்க்கணும்.
கட் பண்ணிட்டா.
இது அப்படியே பார்க்கலாம். இது ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கு. எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்காது. எந்த இடத்துல தண்ணி வருதுன்னே தெரியல. நான் அந்த சைட்லேருந்து போயாச்சு. ஆனால் பாருங்க, ரொம்ப யூனிக்காக அந்த இடத்துல தண்ணி வந்துருக்கு. இது வரைக்கும் எதுவுமே டிடெக்ட் ஆகல எனக்கு. எதுவுமே எனக்கு டிடெக்ட் ஆகல. இங்கே போயிட்டு டீப் ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன் எதுவும் இருக்குதான்ட்டு. ஆனால் இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கிறத மட்டும் கிளியராக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேலே அந்த இடத்துல ஒரு பழமையான ஒரு கோயிலை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இந்த பாருங்க, இந்த இடத்துல இந்த பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே இந்த இடத்துக்கு வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பேன். இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். நான் இப்படி அப்படின்னு நான் சொல்ல வரல, அது ஏன் அப்படின்றதுமே எனக்கும்
திருச்சியில இப்படி ஒரு அமானுஷமான கோவில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிய மன்னனால கட்டப்பட்டது. இந்த கோவில் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த கோவிலை சுத்தி காடா இருக்கனால வித்தியாசமான சத்தங்களும் அமானுஷமான விஷயங்களும் நடக்கிறதா சொல்லப்படுது. இங்க இவ்வளோ விஷயங்கள் நடந்தாலும் இங்க முதல் பூஜை பண்ணதுக்கு பிறகுதான் திருச்சியில இருக்க வெக்காளியம்மன் கோயிலுக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த கோவிலை பத்தி தெரிஞ்சவங்க இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. அமானுஷ்யங்கள் நிறைஞ்ச இந்த கோயிலை இரவு நேரத்துல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சரியா புரியுமா ஆகல. நானும் என்னால் முடிஞ்சதை நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல, எதுவுமே என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனால் ஒன்று புதுசாக ரெண்டு விஷயத்த வந்து என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அந்த கீழே கிடந்த கல்லுமே திருசூலம் கல் மாதிரி வந்து பார்த்தோமே, அதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்புறம் இந்த கோயிலுமே வாங்க மேலே அந்த கோயிலை போய் பார்க்கலாம். ஏய் கரெக்டாக டிடெக்ட் ஆயிருக்கு. இங்கே சர்ச்சிங்க 1ன்னு சொல்லி காமிச்சது, இப்போ 6 7 ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துக்கு மேலே வரைக்கும் போயிட்டு இருக்கு. -4 எக்ஸாக்டாக இந்த பாருங்க, இந்த இங்கே தெரியுதா? இந்த இதுதான் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது எதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு மேலே ஏறி பார்க்கலாம். என்ன ஸ்டாச்சு அப்படின்றது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் வந்து காமிச்சது. ஆக்சுவலாக இங்கே தான் -1 காமிச்சது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு கரிகால சோழனோட ஸ்டாச்சுவாக இருக்கலாம் அப்படின்னு நான் கெஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்படி வந்துடுறேன், இங்கே வந்துடுறேன். எனக்கு தெரிஞ்சு இது கரிகால சோழனோட ஸ்டாச்சுவாக இருக்கலாம் அப்படின்னு கெஸ் பண்ணேன். இல்லாட்டி ஐயனார் சாமியோட ஸ்டாச்சு. ஸோ அது ரெண்டுமே வந்து இது எனக்கு ஐயனார்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அருவா அந்த மாதிரி இதை வச்சிருக்கணும். இது யாரோட ஒரு உருவத்தோட ஸ்டாச்சு தான் வச்சிருக்காங்க. ஆனால் இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 இயர்ஸ் ஓல்டு உண்டான ஒரு டெம்பிள் தான் நம்ம வந்து இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிப்போம். அண்ட் இது சிவன் கோயிலா இல்லை அம்மன் கோயிலா அரசரோட இதுவாக இருக்கலாம், அவங்க ரெண்டு பேர்த்தோட ஒரு அவங்களோட மனைவியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களோட நினைவகமா இருக்கலாம், இல்லை கோவிலா இருக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளேஸ். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இப்படி வணங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோயில் பூட்டப்பட்டிருக்கு. ஸோ பின்னாடி போய் பார்க்கலாம், ஏதாச்சும் நல்லா பார்க்க முடியும். தூரத்துல பார்த்தோம் இல்லையா, ஆக்சுவலாக அங்கேருந்து வரும்போது இது மீன் சின்னம். ஸோ எக்ஸாக்டா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை குறிப்பிடுது. பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களுக்கு முன்னாடி வந்து வாழ்ந்துருக்காங்க. ஆனா இது வந்து பாண்டியர்களோட சிம்பிள், ஒத்தை சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர். இது என்ன மரம் அது?
வில்வ மரம். இது சிவன் கோயிலில் இப்போ இருக்க வேண்டியது, ஆனால் இங்கே இருக்குது அம்மன் கோயிலில்.
அம்மன் கோயில் இருக்கு.
கேம்ஸ் கிட்டத்தட்ட அந்த டைம்ல வந்து ஒரு கோயில வந்து பொழுதுபோக்குக்கு திட்டம் தீட்டிய ஒரு இடமும் சொல்லலாம், விளையாண்ட இடமும் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் இதான் பண்ணி வச்சிருக்காங்க.
பல்லாங்குழி.
ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே விளையாண்டுருக்காங்க. இப்போ இந்த பகுதியிலேருந்து நம்ம ஃபுல்லாக இதாகிட்டு வந்தோம். ஸோ இது வந்து ஒரு மிஸ்ட்ரி. நான் இது வரைக்குமே ஃபைன் பண்ணலங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அமானுஷமான விஷயமும் எனக்கு எதுவுமே நடக்கல. ஆனால் பாசிட்டிவான ஒரு இது நடக்குது. ஒருவேளை இதை பார்த்தா பயந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ரெண்டு பனைமரம் இருக்கு. ஆக்சுவலாக வந்து நம்மளோட கைஸ் ஆக்சுவலாக நம்ம எங்க வந்தாச்சு. இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு என்ன படிட்டா
காராளம்மன். காராளம்மன்.
காராளம்மனா? ஆக்சுவலாக வந்து ஒரு அம்மன் கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து 8 to 5, 4 to 5. அதாவது இந்த டைம்ல ஓப்பன் ஆயிருக்கணும். 4 மணிலேருந்து 5 மணி, இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் இருக்கும். மதியம் 1 மணிக்கு வந்துட்டோம். ஸோ அதனால கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால வந்துருவாங்க நினைக்கிறேன். அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் சிம்பிள்லாம் போட்டு இருக்குது. ஸோ அப்புறம் இப்படி ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இந்த வீடியோவை தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தை பார்த்து எல்லாருமே பயந்தாங்களோ அந்த சிலையை நான் காமிக்கிறேன். எனக்கு பயமா இருந்த மாதிரி எனக்கு தெரியல, காமிக்கிறேன். ஏதோ இந்த ஐயனார் தான் வந்து எல்லாம் பயந்துருக்காங்க. மத்தியானம் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க. இதுல வந்து பயப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெயிண்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போயிடுச்சு. அதனாலதான் அதை பார்த்து பயந்துருக்காங்க. இல்ல வேற ஏதாவது நடந்துருக்குமா அப்படின்றது தெரியல. இதோ பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இதுக்குதாங்க இவ்வளவு தூரம் வந்து பயந்துருக்காங்க எல்லாருமே. ஆனா மக்கள் இங்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு தானே இருக்காங்க. அப்படி என்ன எதுவுமே நடக்கல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிளேஸை ஃபைன் பண்ணியிருக்கேன். And thank you so much for வாட்சிங் this video. See you on another video. Until then, bye bye from then. Catch you later guys.